Next நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? கார்த்திகை மாத ராசி பலன்கள் பன்னெண்டு ராசிக்காரங்க, அதாவது மேஷம் முதல் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா, இல்லை உங்கள் வாழ்க்கை அப்படியே இருக்குமான்னு ஒரு பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன், ஒரு ஜென்ரலாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர் இருப்பீங்க, பல கோடி பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கோ அதுபடி தான் அவங்க தலையெழுத்து போயிட்டுருக்கும். சரிங்களா? வயது ரொம்ப முக்கியங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வயசு கிடையாது. ஒரு சில பேர் இருபது வயசில் இருப்பீங்க, இருபத்தி ரெண்டு வயசில் இருப்பீங்க, நாற்பது, ஐம்பது, ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான வயசில் ஒரே ராசியில் இருப்பீங்க. அதுதான் விஷயமே. அப்போ ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. காரணம், அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இப்போ நடக்கக்கூடிய கிரகங்களோட நிலைமை என்ன, என்ன தசாபுத்தி போகுது. ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களோட தசாபுத்தி இப்போ இந்த பிளானட்டோட தசாபுத்தி போகுது. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஆறாம் அதிபதி தசாபுத்தி போதா, எட்டாம் அதிபதி தசாபுத்தி போதா, இல்லை லக்னத்துக்கு யோகாதிபதியோட தசாபுத்தி போதா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு தசாபுத்தி போயிட்டுருக்கும். ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதி தசாபுத்தி போயிட்டுருக்கும். அவங்களுக்கு நிலைமை படுமோசமாக கொடுமையாக இருக்கும். சரிங்களா? போட்டு புழிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தான் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, அசிங்கமானம் பிரச்சனைகள், வருமானம் எல்லாம் போகிறது, வேலையெல்லாம் போகிறது, அசிங்கமான போகிறது, கோர்ட்டு கேஸில் போய் நிற்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்று கெட்ட பேர் வாங்குறது, எல்லாத்தையும் அந்த ஆறு எட்டாம் அதிபதி தசாபுத்தி மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? லக்னத்துக்கு யோகாதிபதிகள் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். அதிர்ஷ்டங்கள் அது அதிர்ஷ்டம் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னை போல் தேடி வரும் உங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல உத்தியோகம், நல்ல வருமானம், தேவையான அளவுக்கு நல்ல ஒரு வசதி, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு டீசெண்டான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அவங்களால வாழ முடியும். அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆறு எட்டு லக்னத்துக்கு தேவையில்லாத கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ ராசி பலன்கிறது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். பொது பலன்கிறது நம்ம ஜென்ரலாக பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படியே அக்யூரேட்டாக எல்லாத்துக்கும் நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? ஜென்ரலாக ராசிக்கு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ஜாதகத்துக்கு நம்ம பார்க்க கிடையாது. அது தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஜாதகம் வேறு, லக்னம்ங்கிறது உயிர், ஜாதகம் வேறு, அதே மாதிரி ராசிங்கிறது உடல். சரிங்களா? இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்க்கணும். கோச்சார பலன் எப்படி இருக்குது, அதே மாதிரி பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக என்ன சம்பவங்கள் என்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில கிரகங்கள் எல்லாம் மாறும், சரிங்களா? அது உங்களுக்கு நம்ம இப்போ சாதகமாக பாதகமான ஒரு ஜென்ரலாக பொதுவான பலனாக நம்ம ராசி பலன் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், சாதகம் என்ன பாதகம் என்ன, எந்தெந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மேஷ ராசி. காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் வந்து பாருங்கள், உங்கள் ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார், சொந்த வீட்டில் இருக்கார். கொஞ்சம் அசிங்கமான வர்றது, கெட்ட பேர் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க, தேவையில்லாத சிக்கல்களெல்லாம் வர்ற மாதிரி இருக்குங்க, கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கார், கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும், ஒரு ஸ்டெடியான மைண்ட் உங்களுக்கு இருக்காது. ஏற்கனவே ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு உங்களை அவதிப்படுத்திகிட்டு இருக்குது. ஹெல்த் பிரச்சனை இருக்கும், உடம்பு ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள், மனக்கவலைகள், குடும்பத்தில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, நிம்மதி கிடையாது, கடன் தொல்லை, இந்த மாதிரி நிறைய மேசராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கை அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா மார்ச்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் கடைசியிலேருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்ப ஆரம்பிக்க ஆரம்பித்ததுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும், சரிங்களா? ஆரம்ப பகுதி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரும். கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாம் தேதி டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பாருங்கள், ராசிநாதன் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்போ பாகிஸ்தானத்துக்கு அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு ராசிநாதன் போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. கொஞ்சம் மனம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும், ஒரு சிந்திச்சு செயல்பட முடியும், எது தப்பு எது கரெக்டுன்னு உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும், சரிங்களா? இது இந்த மாதம் கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாம் தேதி டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது உங்களால் பார்க்க முடியும். எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியுங்க, கவலைப்படாதீங்க. தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய பணத்தை விரையும் விரையும் மேலே விரையும் பண்ணி இருக்கிற கசலை தொலைச்சிட்டு தான் இருக்காங்க மேசராசிக்காரங்க. பணத்தை சேஃப்டி பண்ண முடியுதோ சேமிப்பு பண்ண முடியுதோ இல்லையோ செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுதான் உண்மை, சரிங்களா? இது எந்த ஒரு மேசராசிக்காரங்களும் ஒத்துக்குவாங்க. பணப்பிரச்சனை உங்களுக்கு இருக்கும், மன உளைச்சல் உங்களுக்கு இருக்கும், டிப்ரெஷனில் போய் மாட்டியிருப்பீங்க, நிம்மதியான தூக்கம் இருக்காது, கெட்ட கெட்ட கனவு வரும், தூங்கும்போது கெட்ட கெட்ட கனவு வரும், சரியான நேரத்துக்கு உங்களால் சாப்பிட முடியாமல் இருக்குது ஒரு சில பேர்த்துக்கெல்லாம். மன கஷ்டம், மனக்கவலை, பணக்கவலை எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இப்போ போயிட்டு தான் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஆறு எட்டு தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள். அவங்களுக்கு தாங்க சோதனை மேல் சோதனையான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும், சரிங்களா? மற்றபடி உங்களால் சமாளிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த மாதிரி உங்களால் சமாளிக்க முடியும். ராசிநாதன் ஓரளவுக்கு தெளிவான ஒரு நிலையில் தான் கடைசி பகுதியில் வந்துடுவார். உங்களுக்கு குரு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியுங்க, சரிங்களா? வேறு ஏதாவது சுபவரியம் பண்ணிடுங்க. ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ சுபவரியங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அந்த உடம்புல இருக்கிற அந்த பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கும். ஹெல்த் பிரச்சனை உங்களுக்கு வராமல் இருக்கும், தப்பிச்சுக்க முடியும். அதனால தான் நம்ம முன்னோர்களாம் சொல்கிறாங்க, சொல்லி சொல்லி சொன்னாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னோர்கள் சொன்னதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஏழரை சனி இந்த மாதிரி காலகட்டங்களில் வரும்போது நம்ம வேறு எதுக்காவது சுபவரியங்கள் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத பாப விரயங்கள் வராது. இந்த மருத்துவமனையில் அட்மிஷன் ஆகுறது, ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகுறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி தேவையில்லாத வீண் விரயங்கள் வராமல் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே தான் சுப விரயங்கள் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத பாப விரயங்கள் உங்களுக்கு வராமல் இருக்கும், சரிங்களா?
மற்றபடி உங்களுக்கு ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதால ஒரு நன்மையான ஒரு அமைப்பு தான். தொழிலை உங்களால் காப்பாற்றிக்க முடியும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க மட்டும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள், ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மேஷராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம், கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் மனசு தெளிவாக இருக்கும். கொஞ்சம் சிந்திச்சு செயல்ப செயல்படுற மாதிரி வரும். ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் குழப்பம், குடும்ப கஷ்டம், மனக்கவலை இதெல்லாம் அப்படியே போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். போட்டு நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். ஏன்டா வாழ்கிறங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இதெல்லாமே இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சம் கம்மியாகிறத உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? உடம்பு ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்த்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லா மேஷராசிக்காரங்களும் ஹெல்த்தில் கவனமாக இருங்க. வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க. சில பேர்த்துக்கு கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.